Example 9.13, calculate limit x tends to 3 x square minus 6x plus 5 x cube minus 8x plus 7 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கிவன் சம்மை எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இது வந்து கோஎஃபிஷியன்ட் மெத்தட், அதாவது டிவிஷன் மெத்தடில் இருக்குது. அதனால் லிமிட்டை வந்து செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம இங்கே எடுத்து எழுதிக்கிறோம். ஃபஸ்ட்டுக்கு இருக்கிற லிமிட்டோட மேலே இருக்கிற என்ன செஞ்சுக்கிறோம், நியூமரேட்டரை போட்டுக்கிறோம். அடுத்து இந்த லிமிட்ஸோட கீழே இருக்கிற டினாமினேட்டரை நம்ம என்ன செய்கிறோம், இப்படி தனித்தனியாக எடுத்துக்கிட்டு அங்கே எக்ஸுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நியூமரேட்டரில் இந்த இடத்துல 3ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ எக்ஸுக்கு பதிலாக இந்த மைனஸ் 3ன்னு போட்டோம்னா 3 ஸ்கொயர் மைனஸ் 6 இன்ட்டு 3ன்னு போட்டுட்டு ப்ளஸ் 5 அப்படின்னு போட்டு டிவைடட் பை இங்கே எக்ஸ் கியூப்ன்றதுனால 3 கியூப் மைனஸ் 8 இன்ட்டு எக்ஸுக்கு பதில் 3 போட்டுக்கிறோம் ப்ளஸ் 7 அப்படின்னு நம்ம இங்கே போட்டுடுறோம். அப்போது 3 3 சார் எவ்வளோ வருது, 9ன்னு போட்டுக்கிறோம். இங்கே plus into minus minus 6 3 sir 18 plus 5 இல்லைங்களா? இங்கே கியூப்னு கொடுத்துருக்கோம் 3 3 சார் 9, 9 3 சார் எவ்வளவு 27 மைனஸ் 8 3 சார் எவ்வளவு 24 ப்ளஸ் 7 அப்படின்னு போட்டுடுறோம். அப்போது இங்கே ரெண்டு ப்ளஸ்ஸையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 14 கிடைக்குது, இந்த மைனஸ் 18 கிடைக்குது இல்லைங்களா? கீழே பார்க்கும்போது இந்த ரெண்டு ப்ளஸ்ஸையும் ஆட் பண்ணால் 34 கிடைக்குது, அப்புறம் மைனஸ் 24 வருதும் இல்லைங்களா? அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னால் மைனஸு, அதுக்கு தகுந்த மாரி நம்ம என்ன செஞ்சிடறோம், கிரேட்டர் நம்பர்லேருந்து ஸ்மாலர் நம்பரை லெஸ் பண்ணிக்கிறோம். நம்ம மைனஸ் 4 கிடைக்குது. அதுமாரி 34லேருந்து 24 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு 10 கிடைக்குது. இது ரெண்டுமே காமனாக எந்த 2 டேபிளில் போகும், இது 5 டைம்ஸ் போகும், இது 2 டைம்ஸ் போகும் இல்லைங்களா? அப்போ ஆன்சர் ஃபைனலாக மைனஸ் 2 பை 5 அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அதோட கேல்குலேஷன் வேல்யூ அப்ளை பண்ணும்போது அப்போ limit x tends to 3 x square minus 6x plus 5 by x cube minus 8x plus 7 equal to minus 2 by 5 அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு புரியறது வந்து கஷ்டமாக இருக்கும், அப்புறம் புரிஞ்சதுக்கப்புறம் லிமிட்ஸ் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் அழகாக ஒரு எடுக்கு ரெண்டு முடி போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு புரிதலை கொண்டு வந்துடுங்க, அதுக்கப்புறம் அழகாக சம்ம போட்டு பாருங்கள்.